அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த நாள் அப்படிங்கிறது பங்குனி மாசத்தோட தேய்பிறை பஞ்சமி தொடங்கக்கூடிய நாள் தான் இன்றைய தினம். இன்றைய தினம் இரவு எட்டே கால் மணிக்கு மேலே தான் பஞ்சமி திதி அப்படிங்கிறது ஆரம்பமாகின்றது. எப்பொழுதுமே இரண்டு நாட்கள் ஒரு திதி வரும்போது நம்ம கிட்ட நிறைய ஒரு குழப்பம் இருக்கும். இன்னைக்கா இல்லது நாளைக்கா, என்னைக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஒரு குழப்பம் எப்பொழுதுமே நம்ம கிட்ட வந்து இருக்கும். முடிந்தவர்கள் இன்று இரவு வந்து அவங்க வீடுகளில் முக்கியமாக தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வராகி அன்னைக்கு நம்ம இரவு நேர வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உத்தமமான ஒரு விஷயம். அதனால முடிந்தவர்கள் இன்று இரவு ஒன்பது மணிக்கு மேல உங்களுடைய வீடுகளில் தேங்காய் தீப வழிபாடு செய்வது வழக்கம் அப்படின்னா நீங்க அந்த தேங்காய் தீப வழிபாடை ஏதாவது ஒரு சின்ன பிரசாதம் வைத்து செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லாதவங்க இல்லைங்க நாங்கள் வீட்டில் தேங்காய் தீபம் போட மாட்டோம், அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று தேங்காய் தீபம் போடுவது தான் எங்களோட வழக்கம் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு சனிக்கிழமை முப்பதாம் தேதி நாளைக்கு நீங்கள் கோவிலில் போயிட்டு கூட தேங்காய் தீபம் காலையிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் போடலாம். அதனால் இன்னைக்கு தான் போடணும் அல்லது நாளைக்கு தான் போடணும் அப்படின்னு எந்தவித அவசியமும் இல்லை. திதி ரெண்டு நாள் வரும்பொழுது அவங்களுடைய சௌகரியத்தை பார்த்து நீங்கள் இன்னைக்கும் பண்ணலாம் நாளைக்கும் பண்ணலாம். இன்கேஸ் நாளைக்கு நாங்கள் நான்வெஜ் சமைக்க போகிறோங்க, நாளைக்கு எங்களால் எந்தவித தீபம்லாம் போட முடியாது அப்படிங்கிறவங்க இன்று இரவே உங்கள் வீடுகளில் நீங்கள் வராகி அன்னைய மாதம் மாதம் தேய்பிறை பஞ்சமிக்கு எப்படி வழிபாடு செய்வீங்களோ அதான் மாதிரியே நீங்கள் வழிபாடு அவசியம் செய்யலாங்க. இந்த தேங்காய் தீபத்திற்கு நிகரான ஒரு தீபம் வராகி அன்னைக்கு வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறத ஆணித்தரமாக அடிச்சு நான் சொல்லுவேன். எப்படி முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டு பல பேர் பயனடைந்திருக்கிறார்களோ அதே மாதிரியே தேய்பிறை பஞ்சமிக்கு இந்த தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்தவர்கள் யாருமே வீணா போனது கிடையாதுங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும், அதுவும் இந்த காலகட்டத்துல நிறைய கமெண்ட்ஸ் என்ன வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய கணவர் தவறான வழியில போறாரு அப்படிங்கிறத மனைவியும், தன்னுடைய அப்பா தவறான வழியில போறாரு அப்படிங்கிறத பிள்ளைகளும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லி நான் வந்து அவரை நல்ல வழியில கொண்டு வர்றதுக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு கேக்குறீங்க. நீங்க யாருக்கிட்டையும் போய் எந்த முறையீடும் பண்ணாதீங்க. வெறும் வராகி அம்மனை மட்டும் நீங்க நினைங்க. தவறான வழியில போறவங்களை திருத்தி நல்வழிப்படுத்தி திரும்ப அவங்கள கொண்டு வந்து உங்க கையில பழைய மாதிரியே ஒப்படைக்கக்கூடிய தாய் ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க வராகி அன்னை தான். சிக்கலான பிரச்சனையா இருக்குதுங்க, என்னால வெளியில சொல்ல முடியல, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு அது என்ன கொஞ்சம் எனக்கு அசிங்கமா இருக்குது இதெல்லாம் வெளியில சொல்வதற்கு அப்படின்னு நிறைய பேர் நிறைய பிரச்சனையினால சிக்கி இருப்பாங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் வில்லங்கமான பிரச்சனைகளும் வழக்கு, எதிரி தொல்லை, என் வீட்டுக்குள்ளாரே எனக்கு எதிரி இருக்கிறாங்க, அங்க பொழுதினிக்கும் என்னை வந்து முன்னேற விடாம தடுக்கிறதே என் வீட்டுல இருக்கக்கூடிய ஆட்கள் தான் அப்படின்னு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் எப்படி சமாளிக்க முடியும் ஒரே வீட்டுல இருந்துகிட்டு? அதற்கு வராகி துணை உங்களுக்கு அவசியம் வேண்டும். படம் இல்லை, சிலை இல்லை, பரவாயில்ல, வெறும் தீபம் ஏத்துங்க. அதற்கும் உங்களுக்கு உரிமை இல்லையா? அதற்கும் உங்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லையா? வராகி பேரை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. வராகியே போற்றி, வராகியே நீயே எனக்கு துணை, அம்மா நீயே எனக்கு துணை அப்படிங்கிறத மற்ற நாட்கள்ல சொல்றீங்களோ இல்லையோ, இந்த பஞ்சமியை வந்து தவறவே விடாதீங்க. பஞ்சமி தினத்தை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு அந்த நாள் முழுவதும் நீங்க வராகி அன்னை கிட்ட உங்களுடைய குறைகளை சொல்லுங்க. மாமியாரால பிரச்சனையா, இல்ல மருமகளால மாமியாருக்கு பிரச்சனையா, நாத்தனாரால பிரச்சனையா? இல்லைங்க, வீட்டுக்காரர் தாங்க எனக்கு இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை, இவர் மட்டும் ஒழுங்கா இருந்துட்டா நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. அவங்க சமீபத்துல ஒரு பதிவு போட்டேன், தவறான பிள்ளைகள் வந்து நல்வழிப்படுத்துவதற்கு. அதுல பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்காக கேட்கல, பிள்ளைகள் வந்து பெற்றோருக்கு நான் இதை என் அப்பாவுக்காக செய்யலாமா, நான் இதை என் அம்மாவுக்காக செய்யலாமா அப்படின்னு பிள்ளைகள் கேட்கறாங்க. இதை விட கொடுமை வேற என்ன இருக்க முடியும்? காலம் கலிகாலம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வந்து நல்வழிப்படுத்துவாங்க. ஆனா இப்ப பிள்ளைகள் வந்து பெற்றோரை நல்வழிப்படுத்துவதற்கு நான் இதை செய்யலாமான்னு கேட்கறாங்க. ஒரு பக்கம் கண்ணீர் வருது அதெல்லாம் படிச்சு பார்க்கும்போது. ஏன்னா பெற்றோர்கள் வந்து வயதுக்கு வந்த பிள்ளைகள் இருக்கும்போது தவறான வழியில் செல்வது எவ்வளோ பெரிய கொடுமை. ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா நீங்க வராகி அன்னைய கை விட விடவே விடாதீங்க. அவ அவளோட பாதத்தை இறுக்கமா பிடிச்சிக்கோங்க. நீ தான் என்னை காப்பாற்றணும், என் வாழ்க்கையை எனக்கு மீட்டு தரணும் அப்படிங்கிறத நீங்க இன்னைக்கு தவறாம செய்யுங்க. இத மாதிரி தீப வழிபாடு முடிஞ்சவங்க செய்யுங்க. இதோட சேர்த்து செய்ய வேண்டிய மிக முக்கியமான மற்றொரு வழிபாடு, அதாவது கெட்டது அனைத்தையும் நம்ம வாழ்க்கையிலிருந்து துரத்தி அடிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆராதனை, தீப ஆராதனை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். அதையும் சேர்த்து செய்யுங்க. நீங்க இன்னைக்கு செஞ்சாலும் செய்யலாம், நாளைக்கு செஞ்சாலும் செய்யலாம். இப்பவே சொல்லிடுறேன், அது உங்களோட சௌகரியம். யாருக்கு என்னைக்கு செய்யணுமோ நீங்க செஞ்சுக்கோங்க. இன்னைக்கு ஒன்பது மணிக்கு மேல செய்யலாம், நாளைக்கு ஒன்பது மணிக்குள்ளார செஞ்சு முடிச்சிடணும். அவ்வளோதான் நீங்க செய்ய வேண்டியது. இதற்கு முக்கியமாக தேவையான ஒரே ஒரு இலை இந்த கற்பூரவள்ளி இலை. அது கூட சேர்ந்து கொஞ்சம் பச்சை கற்பூர துண்டுகள்.
ஒரே ஒரு இலை கிடைச்சா கூட உங்களுக்கு போதுங்க. இன்னைக்கு தேடி பாருங்க, இன்னைக்கு கிடைச்சதுன்னா இன்று இரவு செய்யுங்க. அப்படி இல்லாதவங்க நாளை இரவு ஒன்பது மணிக்குள்ளார இந்த தாந்திரிக வழிபாடை நீங்க வராகி அன்னையை வழிபட்டுட்டு நீங்க செய்யுங்க. ஆனா சுத்தபத்தமாக இருக்கணும். வீட்டுல வேற யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு மாதவிடாய்னா அவர்களை இந்த வழிபாட்டுல சேர்த்துக்க வேண்டாம். மற்றவங்க தாராளமாக செய்யலாம். தீட்டு காலங்கள், பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குதுன்னா நீங்க வந்து உங்க குடும்பம் செய்ய வேண்டாம். அடுத்த தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்க இதை செய்யலாங்க. இந்த கற்பூரவள்ளி இலை அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு நல்ல தாந்திரிக சக்திகள் படைத்தது அப்படின்னு பல பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கிறேன். அதனால திரும்ப நான் அதை சொல்ல விரும்பலை. அதற்கு மேலே இந்த மாதிரி பச்சை கற்பூர துண்டுகள் வச்சு நீங்கள் வந்து அதை எரிய வச்சிடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் சேர்ந்து நீங்கள் அந்த அந்த எரியுது இல்லையா, அதை சுற்றி அமர்ந்து உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அது போகணும் அப்படிங்கிறத இதுலேருந்து வரக்கூடிய ஒரு வாசனை அதை வந்து நீங்கள் சுவாசிச்சுக்கிட்டே நீங்கள் வந்து அந்த வழிபாடை செய்யலாம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு மூணு நிமிஷம் கூட நீங்கள் அமர்ந்திருந்தா போதும். அதுக்கப்புறம் வீடு முழுவதும் இந்த புகையை நீங்கள் காமிங்க. கீழே மேலே எல்லா ரூமு, பாத்ரூமு எல்லா இடத்துலையும் இந்த புகையை, வீட்டுக்கு வெளியில் பால்கனி, வராண்டா, எந்த இடம் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் காமிங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத துஷ்ட சக்திகள், தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றலை விளைவிக்கக்கூடியவை, அந்த சக்திகள் எல்லாமே அடியோடு போயிடும். இப்போ இந்த இலை நான் தேடி பார்த்தேங்க, எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க வெறும் நீங்கள் வெற்றிலை தீபம், வெறும் இந்த தேங்காய் தீபம் மட்டும் ஏற்றி அன்னையை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம எரிய வச்சிடலாம். இப்படி தாங்க அது எரியணும். இப்போ நடுவுலே நின்றுடுச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பச்சை கற்பூர துண்டுகளை வச்சு நீங்கள் மீண்டும் அதை எரிய வைக்கலாம். அந்த கற்பூரவள்ளி இலையில இருக்கக்கூடிய சாறு இந்த பச்சை கற்பூரத்தோட சேர்ந்து எரியும் போது ஒரு விதமான வாசனையை அது உண்டு பண்ணும். அந்த வாசனை நமக்கு ரொம்ப முக்கியம். அனைத்து நம்மளையும் அது சுத்தப்படுத்தும், நம்ம வீட்டையும் அது சுத்தப்படுத்தும். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க தவறாமல் இந்த வழிபாடை செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.